வணக்கம் நண்பர்களே, இது உண்மையோ ஆராய்க. நம்ம பல பதிவுகள் இலுமினாட்டிகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் குடியரசு மற்றும் மக்களாட்சி இலுமினாட்டிகளின் திட்டங்களில் ஒன்று தான் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இலுமினாட்டிகள் வந்து 1000 ஆண்டு காலம் அதுக்கு மேலமான திட்டங்களை போட்டு வச்சுருக்காங்க. அதன்படி மக்களாட்சி, குடியரசு என்பதெல்லாம் அதனுடைய ஒரு பகுதி தான். ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இருந்தது மன்னராட்சிகள் தான். அப்போ வந்து இலுமினாட்டிகளும் தங்களுக்கென பல அரசுகளை வச்சு அங்கே வந்து மன்னர்களை ஆண்டுகிட்டு இருந்தாங்க. சில அரசுகளில் உள்ள ஊடுருவியும் ஆண்டு கொண்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களால வந்து மற்ற மன்னர்களை கட்டுப்படுத்த முடியலை. ஒன்று வந்து அவங்க போர் செய்யணும், மற்றபடி வேற வழிகளில் கட்டுப்படுத்த முடியலை. ஏன்னா வந்து ஒரு மன்னன் அல்லது அரசன் அவங்ககிட்ட எல்லாமே இருந்தது, இவங்க எதுவும் கொடுத்து அவனை வந்து வளைச்சு போட முடியல. இதற்கான ஒரு திட்டம் தான் புரட்சி என்பது. 17ஆம் நூற்றாண்டிலிருந்து மேலை நாடுகள்லையும் கீழே நாடுகளையும் உருவான புரட்சிகள் எல்லாமே வந்து முடியரசுகளை வீழ்த்தி குடியரசுகளை உண்டாக்கிச்சு. இதனால் உருவாகும் அதிபரோ அல்லது குடியரசுத் தலைவரோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவரை வந்து நீங்கள் என்னன்னாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து பணம் கொடுத்து அவர்களை மொத்தமாக விலைக்கு வாங்க முடியும். ஆனால் ஒரு மன்னனை இவ்வாறு செய்ய முடியாது. இதற்காக கொண்டு வரப்பட்டது தான் மக்களாட்சி. இது வந்து உலகம் முழுக்கும் அவர்கள் திட்டப்படி செவ்வனே நடந்தது. அதுவும் மன்னராட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு மன்னனை இவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாலும் அடுத்து வரும் மன்னன், அவனுடைய பரம்பரையில் வரும் மன்னன் அவங்க சொல்றதை கேட்பானா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஒரு அதிபர் இவர்கள் சொல்வதை கேட்கலன்னா அவரை உடனே காலி பண்ணிட்டு அடுத்த தேர்தலிலேயே தங்களுக்கு தேவையான ஒருத்தரை அதிபராக்க இவங்களால முடியும். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் இவங்களோட இருக்கிறதுனால வந்து நம்மளால எதுவுமே கணிக்கவும் முடியாது. இவங்கள பின்னாடி இருக்காங்க, இலுமினாட்டிகள் பின்னாடி இருக்காங்கிறத நம்மளால கண்டுபிடிக்கவும் முடியாது. இதை விட இன்னொரு உளவியல் இது என்னன்னா, மக்கள் வந்து தங்களில் ஒருத்தன் தான் பிரதமராகவோ குடியரசுத் தலைவராகவோ அல்லது அதிபராகவோ இருக்கான் அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டிருந்தாங்க. இதனால் என்ன ஆகும்னா மக்கள் வந்து இலுமினாட்டிகளை சந்தேகப்பட மாட்டாங்க. நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தன் அவன் வந்து இந்த மாதிரி தவறுலாம் செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு அவன் மேலே குற்றம் சுமத்துவாங்களே தவிர இலுமினாட்டிகள் மேலே யாரும் வந்து குற்றம் சாட்ட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு இன்னொரு நம்பிக்கை வேற, நம்ம தேர்ந்தெடுக்கணும், அதனால வந்து நம்மளால இன்னொரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையையும் ஒரு போலியான நம்பிக்கையையும் உருவாக்கியிருக்காங்க. இலுமினாட்டிகளோட திட்டத்துல மக்களாட்சி முடிவு கிடையாது, இது ஒரு தொடர்ச்சி. மக்களாட்சி முடிஞ்சு அடுத்து வந்து இவங்க அடுத்த கட்டத்துக்கு மக்களை நகர்த்திட்டு போவாங்க. முதல்ல மன்னராட்சி, அதுக்கப்புறம் வந்து அடிமைத்தனம், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு விடுதலை, மக்களாட்சி. இனிமே வந்து மக்களுக்கு வந்து மக்களாட்சி மேலே வந்து நம்பிக்கையை குறைய செய்வாங்க. அது நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மக்கள் தங்களுக்குன்னு சர்வாதிகாரி வேணும்னு நினைப்பாங்க. அதுக்கடுத்து ஒரு சர்வாதிகார ஆட்சி மக்களுக்கு கொடுக்கப்படும்.
கடைசியில் வந்து என்ன ஆகும்னா, ஒரே அரசு உருவாகிற வரைக்கும் இந்த தொடர் நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே வந்து மக்களை வந்து பழக்கப்படுத்துறதுக்காக மட்டும்தான். மக்கள் வந்து எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு, எல்லாமே வந்து இயல்பாக தான் இருக்குது அப்படிங்கிற நம்ப வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு தொடர் நிகழ்வை ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து மக்களுக்கு சந்தேகமே வராது, எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, எல்லாம் வந்து காலம் போன போக்கில் ஒரு வரிசையாக தான் நடந்துட்டு இருக்கு, இதில் யாரும் தலையிடவில்லை, எதுடைய சதியும் இல்லை அப்படின்னு நம்புறதுக்காக இந்த முறை கையாளப்பட்டு வருது. இந்த ஒரு உளவியல்னால மக்கள் வந்து கடைசி வரைக்கும் எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டில் இருந்து தான் நினைப்பாங்க. ஆனால் இலுமினாட்டிகள் வந்து கண்ணுக்கு தெரியாமல் பின்னாடி இருந்து ஆண்டு கொண்டே இருப்பாங்க. இலுமினாட்டிகளுடைய மிகப்பெரிய வெற்றியே என்னன்னா, வெற்றிக்கு காரணமே என்னன்னா, அவங்க மறைஞ்சிருப்பது தான். நமக்கு வந்து நம்மளுடைய எதிரிகள் யாருன்னே தெரியல, அதான் பிரச்சனை. அதனால தான் யாரு கூடயும் நம்ம மோதிக்கிட்டு இருக்கோம். யூத சியோனிஸ்டுகளின் ரகசிய அறிக்கை அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, மக்கள் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, இலுமினாட்டிகளுக்கு பணி செய்கிறதே தங்களுடைய வாழ்நாள் பலன், வாழ்நாள் லட்சியம் அப்படின்னு நினச்சி இலுமினாட்டிகளுக்கு பணி செய்வாங்களாம். இது எப்போ நடக்கும்னா, புதிய உலக ஒழுங்கு, நியூ வேர்ல்டு ஆர்டர், அது வந்து செயல்படுத்தப்பட்ட பிறகு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இலுமினாட்டி திட்டத்தின் ஒரு பங்கு தான் குடியரசும் மக்களாட்சியும் அப்படிங்கிறது தான். அதோட அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, பிரெஞ்சு புரட்சி, முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், இதில் வந்து இலுமினாட்டிகள் எப்படி வந்து செயல்பட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க நண்பர்களே, என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே வந்து இலுமினாட்டிகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, அவங்க வந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருக்காங்க, நம்மளுடைய எல்லா செயல்கள்லையும் வந்து அவங்களுடைய தலையீடு இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான். அதனால் வந்து இதுக்கு மேலே இலுமினாட்டிகளை பற்றி முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி வந்து உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். தமிழர்கள் மொத்தம் 7 கோடி பேருக்கு மேலே இருக்கும். ஆனால் வந்து ஹீலர் பாஸ்கருடைய வீடியோ, என்னுடைய வீடியோ, அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் வந்து இலுமினாட்டிகளை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதை மொத்தமாக சேர்த்தா கூட 20,000 கூட தாண்டாது. அதனால் வந்து நம்ம இன்னும் நிறையா பேருக்கு இதை பற்றி சொல்ல வேண்டியிருக்கு. உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அதோடு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.